வீரயுகநாயகன் வேள்பாரி பாகம் 60. இப்போது அந்த குகையிலேருந்து நம்ம பாரியும் நம்ம ஆதினியும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காலையில் நேரம் ஆயிடுது. அதனால் அந்த குகையிலேருந்து வெளியே வராங்க. வந்தவங்க மறுபடியும் அதே வழியில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் நம்ம பாரி சொல்கிறாரு, நாம் இராவெறி மரத்தை பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு வந்தோம். ஆனால் அதை விட ஒரு மிக புனிதமான ஒரு விஷயம், அதாவது வெண்சாரையவே நம்ம பார்த்துட்டோம், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே நடந்து போயிட்டுருக்காங்க. அப்படி போகும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நைட்டு நடந்து வந்த பாதை வந்துட்டு ரொம்ப சருகலான பாதை. அது இரவு நேரத்தில் பார்க்குறப்போ அது ஏதோ ஒன்று அவங்க பேசிகிட்டே நடந்து வந்துட்டாங்க. ஆனால் பகலில் பார்க்குறப்போ ரொம்ப செங்குத்தாக வந்து பார்த்தோன்னா இருக்குது. அதை பார்த்துட்டு ஆதினி இருந்துட்டு, ஏன்பா இந்த வழியிலே நம்ம நடந்து வந்தோம் அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆமாம் நேற்று நைட்டு வந்துட்டு நீ வந்து என் கூட பேசிகிட்டே எதுவும் கண்டுக்காமல் நடந்து வந்துட்ட. ஆனால் இப்போ காலையில் நேரத்தில் பார்க்குறப்ப தான் அது செங்குத்தாக தெரியும். காதலில் மயங்கி போய் எங்கே நடந்து வரோன்னே தெரியாமல் நேற்று நைட்டு வந்திருக்க பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு நம்ம ஆதினி சிரிக்கிறாங்க. இப்போ இந்த மலையில நான் எப்படிப்பா ஏறி போகிறது, பார்க்கவே ரொம்ப கடினமாக இருக்கே அப்படின்னு சொல்லி ஆதினி கேட்க, அதாவது இந்த மலையை பகலில் பார்க்குறவங்களால ராத்திரியில் ஏறி போகவே முடியாது. ஆனால் ராத்திரியில் இந்த மலையில் நம்ம நடந்து வந்துட்டோம்னா பகலில் ஏறி போகிற தன்மையும் அவங்களுக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, வார்த்தையிலே நல்லா விளையாடுறப்ப நீ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆதினியும் இப்போ கூட சேர்ந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே பொறுமையாக கவனமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த செங்குத்தான மலையில் மெல்ல மெல்ல ஏறி வராங்க நம்ம ஆதினியும் நம்ம பாரியும். அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது தான் நம்ம பாரி வந்துட்டு ஆதினியுடைய முதுகை பார்க்குறாரு. அந்த முதுகில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கீறல்கள் வந்து பார்த்தீங்கன்னா விழுந்திருக்கு. நேற்று வந்துட்டு அந்த கரடு முரடான மலையில் வந்து அப்படி நடந்து வந்தாங்கல்ல, அப்போ தான் அந்த கீறல்கள் விழுந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பாரி ஒரு முடிவுக்கு வராரு. உடனே நம்ம ஆதினியை கூப்பிட்டு, இந்த மாதிரி உன்னோட முதுகில் சின்ன சின்ன கீறலெல்லாம் விழுந்திருக்கு, ஆனால் அந்த கீறலெல்லாம் பார்த்தா பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு பாரி. ஏன் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆதினி திரும்ப கேட்க, இல்லை நாம் இந்த மாதிரி நடந்தெல்லாம் வந்தோம், இங்கே இங்கெல்லாம் போனோம்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, காமத்தால் தான் இந்த கீறல் விழுந்துச்சு அப்படின்னு சொல்லி உன்னோட தோழிகளெல்லாம் உன்னை கலாய்க்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு பாரி. மறுபடியும் ஆதினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சிரிப்பு வருது. உடனே நம்ம பாரி இருந்துட்டு, நீ இங்கேயே நில்லு, பக்கத்தில் ஒரு இடத்துல பொன் மணல் அப்படின்னு சொல்லி ஒரு மணல் கிடைக்கும், அந்த மணலை எடுத்து நம்ம முதுகு ஃபுல்லாக பூசிட்டோம்னா அந்த முதுகில் வந்து அந்த மணல் மின்னுமாமா, அந்த மின்னுற தன்மை தெரியறதுனால பெருசாக அந்த சின்ன சின்ன கீறல்கள் வந்து வெளியே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்போ அந்த கீறலை நாம் எதுக்கு மறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம ஆதினி. அட உன்னோட தோழிகளெல்லாம் உன்னை கலாய்க்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி பாரி கேட்க, அப்போ தான் நம்ம ஆதினி ஒரு விஷயத்தை யோசிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருடைய காமம் எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு உன்னதமான ஒரு இடத்துல, அதாவது ரெண்டு வெண்சாரைகள் சேரக்கூடிய இடத்துல தான் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்துருக்காங்க முதல்ல. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா யாரும் பெருசாக நம்ப மாட்டாங்க. ஆனால் இது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய வரலாறாகவே நிற்கும். ஏன்னா பரம்புல அந்த வெண்சாரை சேரக்கூடிய இடத்துல நாங்களும் சேர்ந்தோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா காலாகாலமும் நிற்கிற மாதிரியான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட அந்த ஒரு சம்பவத்தில் பெண்ணினுடைய முதுகில் வந்து கீறலுமே விழுந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வந்துச்சுன்னா அது இன்னும் பயங்கரமாக பாப்புலர் ஆகும். அந்த விஷயம் எல்லாரும் அதை பற்றி பேசுவாங்க. இனிமேல் ஒரு பொண்ணுடைய முதுகில் ஏதாவது ஒரு சின்ன கீறல் பட்டால் கூட போதும், அந்த பொண்ணை வந்துட்டு இந்த விஷயத்தோட கனெக்ட் பண்ணி கலாய்க்கிறதுக்கும் ஆரம்பிப்பாங்க. அதனால் இவ்வளோ பெரிய வரலாறு வந்துட்டு இந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கு பின்னாடி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஆதினி என்ன சொல்லிடுறாங்க, நீ பொன்மணல்லாம் ஒன்றும் எடுத்துகிட்டு வர வேண்டாம், என் தோழிகளை நானே சமாளிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க ஆதினி. அதுக்கு நம்ம பாரி இருந்துட்டு, இல்லை பரவாயில்ல நீ பொன்மணல் பூசிக்கோ, அப்போ தான் வந்து நம்மளால் இதிலிருந்து தப்பிக்க முடியும்னு சொல்ல, ஆமாம் சரி எப்படி பொன்மணல் ஒட்டிச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டால் அதுக்கு என்ன பதில் சொல்கிறது, நாங்கள் படுத்துட்டு இருந்தோம் அப்போ ஒட்டிருச்சு அப்படிங்கிற மாதிரி நீ சொல்லு, அப்போ ஏன் பாரியோட முதுகில் மட்டும் அது படலை அப்படின்னு கேட்டால் நான் அப்போ என்ன சொல்கிறதுன்னு கேட்க, இந்த ஒரு கேள்வியை கேட்ட உடனே நம்ம பாரி பயங்கரமான ஷாக்கு. ஏன்னா இந்த விஷயத்தை அவர் எதிர்பார்க்கவே இல்லை. ஆமாம் சரி சரி நீ உன் தோழிகளை நீயே சமாளிச்சுக்கோ, நமக்கு பொன்மணல்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு நம்ம பாரி. இப்போ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மெல்லமாக ஏறி ஏறி அந்த செங்குத்தான மலையை வந்து பார்த்தீங்கன்னா ஏறி வந்துடுறாங்க. வந்த உடனே மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நேற்று நைட்டு நிப்பாட்டி வச்சுட்டு போன தேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்குது. அந்த தேரில் ஏறி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா குதிரைகளெல்லாம் மேயறதுக்காக வேற எங்கேயோ போயிருக்கு. ஏன்னா நைட்டே வந்துட்டு குதிரையெல்லாம் அவுத்து விட்டுருப்பாரு. நான் போய் குதிரைகளை எல்லாம் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரி போயிடுறாரு. அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆதினி வந்துட்டு செங்கிலுவை மரம் அப்படின்னு சொல்லி ஒரு மரம் இருக்காமா. அந்த மரத்தின் அடியில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி உட்கார்றாங்க. அப்போ நம்ம பாரி பார்த்துட்டு அந்த மரத்து பக்கத்தில் உட்காராத, வேற எங்கேயாச்சும் போய் உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. நம்ம ஆதினிக்கு ஒரே குழப்பம், ஏன் மரத்துக்கு கீழே உட்கார வேணாம்னு சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி சைடில் வந்து நின்றுக்கிறாங்க. நம்ம பாரி வந்து பார்த்தோன்னா கீழே போயிட்டாரு. பயங்கரமாக காற்றுமே அடிக்குது. அது கொஞ்சம் உச்சி மலையா, அதனால் அங்கே பயங்கரமாக காற்றுமே அடிக்குது. இப்போ கீழே போன நம்ம பாரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேடுறாரு, குதிரைகள் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தா அவர் கணிச்ச மாதிரி அந்த முயற்புல் அப்படிங்கிற அந்த புல்லை தான் வந்துட்டு அதை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ உடனே வந்துட்டு அந்த குதிரைகளை கூப்பிட்டுட்டு மறுபடியும் அந்த உச்சி மலை ஏறி வராரு. வந்த உடனே வந்துட்டு நம்ம ஆதினி ஃபஸ்ட்டு கேட்குறாங்க, ஏன் வந்துட்டு அந்த செங்கிழுவை மரத்தின் பக்கத்தில் என்ன உட்கார வேணான்னு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க, காற்று பயங்கரமாக அடிக்குது, அந்த மரம் முறியறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரி சொல்ல, ஏப்பா இம்மாம் பெரிய மரம் எவ்வளோ பெருசாக இருக்குது, இது எப்படி போயிட்டு கீழே விழுன்னு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க, காட்டை பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது, நாம் யூகிக்கிற எந்த ஒரு விஷயமுமே காட்டில் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா இராவெறி மரத்தை பார்க்கலான்னு போயிட்டு பாம்பை பார்த்துட்டு வந்தவங்க. அந்த மாதிரி காடு ஒவ்வொரு நிமிஷமும் வந்துட்டு நமக்கு அதிர்ச்சிகளை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் எதையுமே நம்ம நம்ப முடியாது. இவ்வளோ பெரிய மரம் இது விழுகாதான் நீ நினச்சிட்டு இருப்ப, திடீர்னு அதுவும் விழுகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரி சொல்ல, சரி அது எப்படி விழுகும்னு சொல்லி நீ கணிச்ச அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆமாம், அந்த மரத்தினுடைய இலைகள் வந்துட்டு உதிர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. காற்று பலமாக அடிக்க அடிக்க அந்த மரத்தினுடைய இலைகள் உதிர்ந்துச்சு. அந்த இலை உதிர்றதை பார்த்தப்ப எனக்கு தெரிஞ்சு போச்சு இந்த மரத்துக்கு ரொம்ப வயசாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி நான் அப்பவே கணிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஏப்பா இலை உதிர்றதை வச்செல்லாம் இந்த மரத்தோட வயசை கணிக்கிறீங்களே, நீங்களாம் ரொம்ப பெரிய ஆளுதான்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அட நீ வேற, உங்கள் ஊரில் ஒருத்தர் ஓடுற நரி இருக்குல்ல, அந்த ஓடுற நரியை பார்த்து அந்த நரியோட வயசை கரெக்டாக சொன்னார். அவர் எப்பேற்பட்ட ஆளுன்னு நான் அப்போவே பயங்கரமாக வியந்து பார்த்துட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி பாரியுமே சொல்கிறாரு. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த குதிரையை இழுத்துட்டு வராரு, தேர்லையுமே கட்டுறாரு. கட்டினதுக்கப்புறமா வந்துட்டு அந்த தேரை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த தேரினுடைய சக்கரத்தில் ஒரு முல்லை கொடி வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி கிடக்குது. அதாவது ஒரே சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சக்கரங்கள் இருக்கும் இல்லையா, முன் சக்கரம் பின் சக்கரம். அந்த ரெண்டு சக்கரத்துலையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த முல்லை கொடி நல்லா சுற்றி கிடக்குது. அதை பார்த்த உடனே நம்ம ஆதினிக்கும் சரி பாரிக்கும் சரி ஒரே ஒரு விஷயம் தான் ஞாபகம் வந்துச்சு. என்ன அப்படின்னா, நேற்று இரவு அவங்க பார்த்த சம்பவம், அதாவது அந்த ரெண்டு வெண்சாரை பாம்புகள் ஒன்னோட ஒன்று பிணைஞ்சிருந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த கொடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேரை நல்லா பிணைஞ்சிருக்கு. அதை பார்த்த உடனே நம்ம பாரிக்கு ஒரு மாதிரி சென்டிமெண்டலாக மனசில் டச் ஆயிருச்சு. அதாவது நேற்று அந்த பாம்புகள் முறுக்கி இருக்கிற மாதிரி இதுவும் வந்து பார்த்தோன்னா இந்த முல்லை செடியும் வந்து அந்த தேரோட நல்லா முறுக்கிருக்கு, இதை நாம் பிரிக்க வேண்டாம், ஏன்னா அந்த முல்லை கொடிக்கு வந்துட்டு வேற சப்போர்ட்டும் இல்லை, இந்த தேர் தான் சப்போர்ட்டாக எடுத்துக்கிட்டு அது நல்லா முறுக்கி கிடக்கு, இதை நாம் பிரிக்க வேண்டாமே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு நம்ம பாரி. அதை ஏற்ற நம்ம ஆதினியுமே யோசிக்கிறாங்க. அவங்க மனசுலையுமே அதே எண்ணங்கள் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப சரி இந்த முல்லை கொடிக்கே இந்த தேரை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்துட்டு தேரை நிப்பாட்டிட்டு அவங்க கட்டியிருந்த அந்த குதிரையை மட்டும் அவுத்துட்டு அப்படியே மேலே உச்சியிலிருந்து வந்து பார்த்தோன்னா கீழே நடந்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கிறப்ப எதிரில் ஒரு பாணர் கூட்டம் வந்து பார்த்தோன்னா வராங்க. வந்துட்டு வேள்பாரியை பார்க்குறாங்க. அவர் அங்கே ரெண்டு பேரையும் பார்த்த உடனே அந்த பாணர்கள் இருந்துட்டு எங்கேயோ ஜாலியாக ஊர் சுற்றி பார்த்துட்டு வராங்க போல அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு அவங்கள கடந்து போகிறாங்க. அப்படியே போகிறவங்க அந்த தேரையுமே பார்க்குறாங்க. அப்படியே போகிறவங்களுக்கு ஒரு கேள்வியுமே வருது, ஏன் இந்த குதிரையை வந்துட்டு கையில் பிடிச்சிட்டு போகிறாங்க, நேற்று வந்துட்டு தேரில் வந்ததாக தான் ஊரில் சொன்னாங்க, இப்போ திரும்பி போகிறப்ப தேரில் போகாமல் அந்த குதிரையை மட்டும் கையில் பிடிச்சிட்டு போகிறாங்களே அது ஏன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே அந்த பாணர்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி வந்துக்கிட்டு இருக்கிறப்ப அந்த தேர் வந்து பார்த்தோன்னா மலை உச்சியில் நிற்குது. அதை பார்த்துட்றாங்க. உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரி அந்த தேர்கிட்ட போய் பார்ப்போம், அப்போ தான் விஷயம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி அந்த தேர்கிட்ட போய் பார்த்தா அந்த முல்லை கொடி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த தேருடைய சக்கரத்தை எல்லாம் நல்லா பிணைஞ்சிருக்கு. ஓ, இதனால தான் அந்த தேரை எடுக்கலையா, அதாவது அந்த முல்லை செடிக்கு வேற சப்போர்ட் கிடைக்காது, அதுவும் இந்த தேரும் நல்லா ஒன்றோடு ஒன்று இணைஞ்சிருக்கு, இதை பிரிக்க வேணாங்கிற ஒரு மனசில் தான் நம்ம பாரி வந்துட்டு தேரையே இங்கே விட்டுட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாணர்கள் ஊர் முழுக்க எங்கே போனாலும் முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி அப்படின்னு சொல்லி அந்த புகழை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அந்த நாடு ஃபுல்லாக பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க அந்த பாணர்கள். இப்போ இவ்வளோ ஃப்ளாஷ்பேக்கையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பாரி கபிலர்கிட்ட சொல்லி முடிக்கிறாரு.
அதாவது முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையான்னு கபிலர் கேட்டிருப்பார். அந்த கேள்விக்கு இவ்வளோ பெரிய முழு கதையுமே சொல்லி முடிச்சிருக்காரு நம்ம பாரி. செம்மஞ்சேரல் போர்லேருந்து அவங்க பொதினிமலைக்கு போனதுலேருந்து அவங்க ஆதினியை கல்யாணம் பண்ணிட்டு வந்து இங்கே அவங்களுடைய காமம் நடந்த வரைக்கும் எல்லா விஷயத்தையுமே சொல்லி முடிக்கிறாரு நம்ம பாரி. இதை கேட்ட உடனே வந்துட்டு நம்ம கபிலர் சுற்றி இருந்த எல்லாருக்கும் பயங்கரமாக வந்து ஒரு மகிழ்ச்சி. அதாவது அந்த சோமபானத்தை கையில் வச்சுருந்துருக்காங்க, ஆனால் ஒரு சொட்டு கூட குடிக்காமல் அப்படியே அந்த கதையை கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. அந்த சோமபானம் எப்பேற்பட்ட பானம்னு நமக்கு தெரியும். அந்த பானத்தையே குடிக்காம நம்ம பாரியுடைய கதையை கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க அந்த சுற்றி இருந்தவங்கெல்லாம். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கபிலர் ஃபஸ்ட்டு ஆச்சரியமாக கேட்டது, அதாவது இருட்டில் ஜொலிக்கிற மரம் இருக்கா, இராவிரி மரம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஷாக்கிங்காக கேட்குறாரு. அதே மாதிரி பக்கத்தில் தேக்கனுமே இந்த கதையை கேட்டுட்டு இருந்தான். அந்த தேக்கன் சொல்கிறான், அட நீ வெண்சாரை பிணையிறத பாத்தியாப்பா, அந்த அபூர்வ காட்சி நீ பாத்தியா, சொல்லவே இல்லையே இவ்வளோ நாளா அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு மாதிரி ஷாக்கிங்காக கேட்குறாரு. பக்கத்தில் நம்ம காலம்பனுமே உட்காந்துருந்தான். அந்த காலம்பன் என்ன கேட்குறான்னா, அதாவது ஆயுதங்களை சாணம் பிடிக்கிறதுக்கு கல் இருக்கா, சாணை கல்னு ஒரு கல் இருக்கா அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு மாதிரி ஷாக்கிங்காக கேட்குறான். இப்படி ஒரு கதை சொன்னதில் ஓராயிரம் ஆச்சரியங்களையுமே சேர்த்து தான் சொல்லியிருக்காரு நம்ம பாரி. அப்போ தான் நம்ம பாரி கேட்குறாரு, ஆமாம் முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்கல்ல, அது வந்துட்டு எதுக்காக அவ்வளோ தூரம் பரப்பணும், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரி கேட்குறாரு. நீங்கள் சொல்லி தான் பாணர்கள் வந்துட்டு இப்படி தான் பாடுறாங்கங்கிற விஷயமே எனக்கு தெரிய வருது அப்படிங்கிற மாதிரி பாரி சொல்ல, அட என்னப்பா நீ சேர நாடு சோழ நாடு பாண்டிய நாட்டுக்கெல்லாம் வந்து பாரு, பாரின்னு சொன்னாவே எல்லார் வாயிலிருந்து வர்றது முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி அப்படிங்கிற வார்த்தை தான். அந்த அளவுக்கு அந்த வாக்கியம் அங்கே பயங்கரமான ஒரு ஃபேமஸ் ஆயிருக்கு. நீ என்னடான்னா அதை சாதாரணமாக சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம தேக்கன் கேட்குறாரு இப்போ, ஆமாம் கொடி கீழே கிடந்துச்சுன்னா அதுக்கு சப்போர்ட்டுக்கு ஏதோ ஒன்று வச்சுட்டு போக தான் செய்வாங்க யாராக இருந்தாலும் சரி. நம்ம பாரிக்கு தேர் இருந்திருக்கு, அதனால தேரை விட்டுட்டு போயிருக்காரு. வேற யாராக இருந்தாலும் அங்கே ஏதாவது ஒன்று வச்சுட்டு தான்ப்பா போவாங்க, அப்படியே விட்டுட்டுலாம் போக மாட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம தேக்கன் சொல்ல, ஏங்க நீங்கள் காட்டில் வாழ்கிற மனுஷங்க, உங்களுக்கு பெரிய விஷயம் பண்ணால் கூட அது சின்ன விஷயமா தான் தெரியும். ஆனால் நீங்கள் நாட்டையும் நாட்டு மக்களையும் வந்து பார்த்தா தான் தெரியும் ஒரு சின்ன விஷயத்தையே அவங்க எவ்வளோ பெரிய விஷயமா அதை பேசுகிறாங்க அப்படிங்கிறது நீங்கள் அங்கே வந்து பார்த்தா தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கபிலர் சொல்கிறாருங்க. இப்போ அப்படியே வந்து பார்த்தோன்னா எல்லாரும் பேசிக்கிட்டே கையில் வச்சுருந்த சோமபானத்தை எடுத்து குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே வந்து பார்த்தோன்னா அந்த இரவு பொழுதுமே கழியுதுங்க.